ஏய் ஏஞ்சல், நம்ம எல்லாரும் சேர்ந்து சீக்கிரம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். லஞ்ச் முடிச்சு பெல் அடிக்கிறதுக்கு இன்னும் ரொம்ப நேரம் இருக்குப்பா. இப்பெல்லாம் நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு தான் பெல் அடிக்குது. சரிப்பா ஏஞ்சல், இன்னும் நேரம் இருக்குல்ல, யாரையாச்சும் ஃப்ராங்க் பண்ணலாமா? ஆமாண்டி ரோஷினி, எனக்கும் ரொம்ப போர் அடிக்குது. யாரையாச்சும் ப்ராங்க் பண்ணா நல்லா தான் இருக்கும். ஆனா யாரை பண்றது? இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் அஜயும் கோபியும் தான் லாய்க்கு. நான் அவங்க ரெண்டு பேரையும் தான் யோசிச்சு வச்சிருக்கேன். உனக்கு ஓகேவா? ஆனா அஜய் இங்க தானே இருக்கான், கோபி மட்டும்தான் சாப்பிட்டு கை கழுவ போயிருக்கான். என்னடி பண்றது? சரி வா, அஜய் கிட்டே போய் பேசுவோம். டேய் அஜய், கோபி எங்கடா?
அவன் சாப்பிட்டு கை கழுவ போயிருக்கான் ரோஷினி.
டேய் அஜய், ரொம்ப போர் அடிக்குதுடா. இந்த கோபியை ஃப்ராங்க் பண்ணுவோமா?
சரி ஓகே ஏஞ்சல், பண்ணலாம். என்ன பண்ணணும்னு சொல்லு, நம்ம எல்லாரும் சேர்ந்து பண்ணலாம்.
நான் சொல்ற மாதிரி எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தரா கோபி கிட்ட போய் சொல்லுங்க, மற்றதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். சரிப்பா, நான் சிந்து வைஷு மீன்கிட்ட போய் இதையே சொல்லிட்டு வந்துடுறேன். டேய் கோபி, இவ்வளோ நேரம் எங்கடா போயிருந்த?
என்னப்பா வைஷு இப்படி கேக்குற? நம்ம எல்லாரும் தானே சேர்ந்து சாப்பிட்டோம், இப்பதான் கை கழுவிட்டு வரேன்.
அப்படியா கோபி, நம்ம கிளாஸ் மேம் வந்து உன்னை தேடிட்டு போனாங்க, அதான் நீ எங்க போனேன்னு கேட்டேன். மேம் ரொம்ப கோவமா உன்னை தேடினாங்கடா, நீ எதுவும் பண்ணியா?
ஐயோ, நான் எதுவும் பண்ணலையேப்பா.
சரி சரி, உன்னை உன் இடத்துலயே உட்கார சொன்னாங்க. மேம் லஞ்ச் டைம் முடிஞ்சு உன்னை வந்து பாக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
சரிப்பா வைஷு.
டேய் கோபி, நம்ம கிளாஸ் மேம் உன்னை தேடினாங்கடா.
ஆமாப்பா, எதுக்குன்னு தெரியல.
டேய் கோபி, நம்ம கிளாஸ் மேம் உன்னை தேடினாங்கடா.
சரிப்பா, நான் பாத்துக்கிறேன்.
டேய் கோபி, நம்ம கிளாஸ் மேம் உன்னை கோவமா தேடினாங்க, நீ எதுவும் பண்ணியா?
ஐயோ, நான் ஒண்ணுமே பண்ணலையேப்பா, எதுக்கு தேடினாங்கன்னு தெரியலையே.
Good afternoon ma'am.
Good afternoon ma'am.
Good afternoon students. சரி, எல்லாரும் உட்காருங்க, நம்ம கிளாஸை ஸ்டார்ட் பண்ணலாம்.
என்னடா அஜய், மேம் என்னை எதுவுமே கேட்கல. என்னடா கோபி கேட்கணும்? இல்லடா அஜய், மேம் என்னை கோமா தேடினாங்கன்னு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சொன்னாங்கடா. டேய், அது எல்லாரும் சேர்ந்து சும்மா உன்னை பயமுறுத்திருக்காங்கடா. அட போங்கடா.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணுங்க. Thank you.